நான் வேலு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாராவது இருக்கீங்களா? ஹலோ, வணக்கம். நான் வேலு. யாராவது லைனில் இருக்கீங்களா? ஹாய். நான் வேலு. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் மாப்பிள்ளை, வணக்கம். வணக்கம் மாப்பிள்ளை. வணக்கம்டா மாப்பிள்ளை. நம்ம எங்க இருக்கோம் தெரியுதா யாருக்காவது? கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்ப்போம். நல்லா இருக்கேன்டா மாப்பிள்ளை. எங்க இருக்கோம் சொல்லு பார்ப்போம். கண்டுபிடிச்சிங்களா? ஆமாங்க, காஷ்மீர். கரெக்டு, நம்ம மாப்பிள்ளை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. காஷ்மீரில் இருக்கோம். அதாவது கன்னியாகுமரி டு காஷ்மீர் லோ பட்ஜெட்டில், குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம தரை வழியாக ட்ரெயினில் மூலமாகவும் பஸ்ஸு மூலமாகவும் காஷ்மீர் வந்திருக்கோம். டிசம்பர் 26ஆம் தேதி நம்ம கன்னியாகுமரியிலேருந்து கிளம்பி 29ஆம் தேதி காஷ்மீர் வந்து சேர்ந்த 3 நாள் பிரயாணமாக Chennai to Tenkasi to Chennai, Chennai to Delhi, Delhi to Jammu, 3 train ஏறி சூப்பராக முடிச்சு, அங்கேருந்து ஜம்முலேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி, பஸ்ஸு கிடையாது, கார், ஷேர் கார் பிடிச்சி நம்ம காஷ்மீர் வந்து சேர்ந்தோம். என்ன செய்யணும் மாப்பிள்ள? காஷ்மீர் வந்து சேர்ந்துருக்கோம். சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கோம். தர லோக்கலாக மக்களோட மக்களை இறங்கி லோ பட்ஜெட்டில் பஸ்ஸில், ஜீப்பில், ஷேர் ஜீப்பில், ஆமாம், கவர்மெண்ட் பஸ்ஸு, கேரளா பஸ்ஸில், சாரி கேரளான்னு வருது பாருங்கள், காஷ்மீர் பஸ்ஸில் மக்களோட மக்களாக பஸ்ஸு லோ பட்ஜெட்டில் 10 ரூபா 20 ரூபா டிக்கெட் கொடுத்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாள் தான் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு நாள் என்ன செய்யணும்னு தெரியல, திணறினேன். ரெண்டாவது நாள்லேருந்து பழகிடுச்சு. சிம்மு வாங்கின பிறகு பழகிடுச்சு. ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். இன்ச் பை இன்ச்சாக நான் வீடியோ எடுத்திருக்கேன். காஷ்மீர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைய வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். இன்னைக்கு தேர்ட்டி ஜனவரி 1. மீண்டும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம 3ஆம் தேதி இங்கேருந்து ரிட்டர்ன் கிளம்புறேன் காஷ்மீர்லேருந்து.
ஜனவரி 3 ரிட்டர்ன் கிளம்புறேன். புக் பண்ணிட்டேன். அது வரைக்கும் நம்ம ஊர் விட்டு விட்டு கிடைக்குது, என்னன்னு தெரியல. கட் ஆகுது சிக்னல். ஹலோ. காஷ்மீர் நாய்க்குட்டிக்கு நம்ம விஜயவாடாவில் வாங்கின பிஸ்கட் காஷ்மீர் நாய்க்குட்டிக்கு போட்டிருக்கோம். காக்கா எல்லாமே சாப்பிட்டுருக்கு. கழுகு முதற்கொண்டு சாப்பிட்டுருக்கு. எஸ் மாப்பிள்ள, சோலோ ட்ரிப்பு தான், சோலோவாக வந்திருக்கோம். சொல்லுங்க, வேற என்ன? திடீர்னு கிளம்பியாச்சு. செம்ம சூப்பராக இருக்குது. -3, 3 வரைக்கும் போகுது நைட்டு. பகலில் 5 வரைக்கும், 4, 5 வரைக்கும் இருக்குது. தர லோக்கலாக இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபுல் வீடியோ எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம எல்லாரும் பாருங்கள். நான் ஊருக்கு வந்து எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன், பண்ணுதேன். நம்ம இப்போ இருக்கிறது காஷ்மீரில் நிஷா கார்டன். நிஷா கார்டனில் இருக்கோங்க. காஷ்மீரில் நிஷா கார்டனில் இருக்கோம். எஸ், சூப்பராக போயிட்டு இருக்கு ட்ரிப்பு. எஸ், சோலோ ட்ரிப்பு தான். சோலோவாக வந்துக்கிட்டு இருக்கேன். ஜென் மொபைல் சோலோ வந்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், சொல்லுங்கள் மாப்பிள்ள. சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயா, கண்ணு தெரியல மாப்பிள்ள, எழுத்து பொடி எழுத்தாக வருது, நம்ம படிக்க முடியல, அதனால தான் கண்ணாடி போட்டேன். கையெல்லாம் வலி தாங்க முடியல. நான் க்ளோஸ் போட்டோம்னா ஃபோனை பிடிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அதனால் எல்லாத்தையும் குளிரு ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் கூட இந்த கை க்ளோஸ் இல்லாமல் இருக்க முடியாது. கண்ணாடி போடுறதுக்காண்டி தொப்பியும் கழட்டிட்டேன். கண்ணாடி மாட்டினா தொப்பி போட முடியல. இப்போ காஷ்மீரில் நம்ம நிஷா கார்டன் அப்படின்னு ஒரு பெரிய கார்டன், காஷ்மீரில் ஒரு பெரிய கார்டன் இது. அங்கே தான் நம்ம இருக்கிறோம். நிஷா கார்டன் சுற்றி பாருங்க. இன்ச்சு என்ன மாப்பிள்ள? இறங்கியிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ஊருக்கு வந்து அப்லோட் பண்ணலாம் நம்ம சேனலில் பார்த்து. Thank you மாப்பிள்ள. அதான் தூரமாக இருக்கிறது தான் டால் லேக்கு. டால் பக்கத்தில் இருக்க அங்கே தூரமாக இருக்கு பாருங்க, அதான் டால் லேக்கு. அங்கேருந்து அது வாச அது அது பக்கத்தில் ரோடு, அது பக்கத்தில் இருக்குது நிஷா கார்டன். நம்ம அங்கே தான் நிற்கிறோம். காஷ்மீரில் ஒரு பெரிய கார்டன் இது வந்து. சம்மரில் வந்தால் ஃபுல் ரோஸ் ஃப்ளவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் பஸ் ஜேர்னி, ட்ரெயின் ஜேர்னி, நம்ம தனியாக காஷ்மீர் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கோம் தனியாக, அது ஒரு எபிசோடு எடுத்திருக்கேன். ட்ரெயினில் போயிட்டு வந்தேன் நேற்று காஷ்மீர் ட்ரெயினில். செம்ம சூப்பராக இருக்குது. அந்த வீடியோ வரும் பாருங்கள். செம்ம super, full track railway station எல்லாம் மொத்தம் ஸ்னோ, செம்மையாக இருக்கும். அந்த வீடியோ வரும் பாருங்கள். அது ரஷ்யாவோ கஜகஸ்தானோ அமெரிக்காவோ கிடையாது, நம்ம இந்தியா. நம்ம இந்தியாவில் இருக்க ஸ்ரீநகரில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணோம். கையால் என்னால் பிடிக்க முடியல, கை வலிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்குது. டைம் என்ன? கட் ஆகிட்டே இருக்குது. டவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாய் கட்டாய் ரீகனெக்டிங் ரீகனெக்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. வேற என்ன இருந்தால் கேளுங்க, ரிப்ளை பண்ணுதேன். இல்லைன்னா என்ன சொல்லுங்க, முடிச்சுக்கலாமா? டைம் என்னன்னு பார்ப்போம். 4:10 ஆகுது.
சரி, போதும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன். மணி 4:30 போகுது. அப்படியே இங்கேருந்து லாஸ்ட்டில் இருக்க நிஷா கார்டன் நான் தூரமாக இருக்குது. நமக்கு லாஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்திருக்கோம். இதுதான் கடைசி காம்பவுண்ட் வால். இங்கே வரைக்கும் வந்து கொஞ்சம் பக்கத்தில் போனால் கூட டவர் நல்லா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியாக டவர் கிடைக்கல. மாமா, ஹாப்பி நியூ இயர் மாமா, thank you. மாமா எல்ஐசி முகவர் ஆறுமுகசாமி அவர்கள், ஹாப்பி நியூ இயர். ரொம்ப தூரமாக வந்திருக்கோம். லேக்கில் பக்கத்தில் வந்து நிஷா கார்டன் லாஸ்ட். ஆமாம், டவர் கட்டாயிட்டு கட்டாயி வந்துகிட்டே இருக்குது. சிக்னல் கட்டாயி கட்டாயி கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. ஆமாம், இந்த ட்ரிப்புக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. சென் மோடு. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பித்து நம்ம ஸ்ரீநகர் வரைக்கும் கரெக்டாக 9800 ரூவா ஆயிருக்குங்க. செகண்ட் ஏசி, அதாவது சென்னைக்கு செகண்ட் ஏசி, சென்னை டு டெல்லி வரைக்கும் தேர்ட் ஏசி, டெல்லி டு ஸ்ரீநகர் ஜம்மு வரைக்கும் செகண்ட் ஏசி போட்டு, அதுக்கு பிறகு ஒரு ஜம்முலேருந்து நம்ம ஸ்ரீநகருக்கு காரில் வரணும், ஷேர் கார். அதாவது டிக்கெட்டு கூப்பிடுவாங்க, ஸ்ரீநகர் ஸ்ரீநகர் கத்துவாங்க, அதில் வரலாம். அதில் 1100லேருந்து 1100, 1200, 1300 கேட்காங்க. முன்னாடி சீட் வேணுன்னா 1300, பின்னாடி சீட்னா 1100. நமக்கு எது ஒரு தேவையோ. நான் 1300 ரூவா சீட்டு கொடுத்து வீடியோ எடுக்கங்காட்டி முன் சீட்டில் உட்காந்து வந்தேன். மொத்தம் டோட்டல் 9800 ரூவா. ஆமாம், தேர்ட் ஏசி போட்டு வந்தேன். நீ சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 1500 ரூவா கம்மியாயிரும். 8000, 8500 ரூவாக்குள்ளே வரும் வந்து ரீச் ஆகுறதுக்கு. அது போக ஹாஸ்டல் சீப் ரேட்டுக்கு ஹாஸ்டல் இருக்குது. 1000 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 800 ரூவா. இப்போ வந்து நியூ இயர்னாப்பில் கொஞ்சம் காஸ்ட்லி, 1000, 1200, நல்ல ஹாஸ்டல் 1200 ரூவா வரைக்கும் இருக்குது. நியூ இயர் முடிஞ்சு சாதாரண நாள்னா 800 ரூவா, 900 ரூவாலேருந்து ஹாஸ்டல் நல்ல ஹாஸ்டல் கிடைக்கும். 1500 ரூவாய்க்கு சூப்பராக புக் பண்ணிடலாம் ஹாஸ்டல். நம்ம பசங்களாம் வந்தாலும் ரூம்ஸு ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குது. ஸ்டார் ஹோட்டல்லேருந்து எல்லாம் இருக்குது. ரிட்டன் மாப்பிள்ள ஃப்ளைட்டில் புக் பண்ணியாச்சு 3ஆம் தேதி. ஆமாம், இப்போ ஸ்ரீநகர்லேருந்து டெல்லிக்கு புக் பண்ணியிருக்கேன். நான் டெல்லி வந்த பிறகு டெல்லியிலேருந்து மதுரைக்கோ சென்னைக்கோ ஹைதராபாத்துக்கோ விஜயவாடாக்கோ எது கம்மியாக இருக்கோ அதில் புக் பண்ணணும். இப்போதைக்கு டெல்லி வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணியாச்சு. 3ஆம் தேதி மத்தியானம் 11 மணிக்கு கிளம்புறோம். ஆமாம், லோ பட்ஜெட்டில் வந்திருக்கோம். இங்கேயும் வந்து பெருசாக நம்ம ஹெவியாக ஃபஸ்ட்டு நாள் எனக்கு கொஞ்சம் அதிகமாக செலவாயிருச்சு. ஏன்னா ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் திணறிட்டேன். நம்ம நமக்கு ஒன்று சிம்மு கையில் வாங்க. இங்கே வந்து ஒரு சிம் லோக்கல் சிம் வாங்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அங்கேருந்து வரையில போஸ்ட் பெய்டாக மாற்றிட்டு வந்துருங்க.
ஆமாம், போஸ்ட் பெய்டை மாற்றி வந்தீங்கன்னா அதே நம்பரில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் போஸ்ட் பெய்டை கடைசி நாள் போய் கேட்க திருநெல்வேலி தான் போகணும்ட்டாங்க. அதனால் கடைசி நாள் என்னால் போஸ்ட் பெய்டு வாங்க முடியல. இங்கே இறங்கின வந்த உடனே என்ன சிம் வாங்க முடியல. மறுநாள் சிம் வாங்கின பிறகு சூப்பராக. ஹாய் ஹாய். ஆமாம், நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? எப்படி இருக்க? Hi sister, hi. நல்லா இருக்கீங்களா? Happy new year sister Jothi, Arul Jothi. India கேட்டுக்கு போகிறோம், போகலாம். இன்னும் அடுத்த ட்ரிப்பு போகலாம் கண்டிப்பாக. இப்போதைக்கு பிளான் இல்லை. இப்போ நம்ம ரிட்டர்ன் தான் கிளம்புறோம். ரிட்டர்ன் டிக்கெட் போட்டாச்சு. காஷ்மீரில் இருக்கேன். Hi sister, Kashmir ஸ்ரீநகரில் இருக்கேன். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தில் ஸ்ரீநகரில் இருக்கேன். எங்கே இருக்கீங்கன்னு கேட்டீங்க, ஸ்ரீநகர். ரஷ்யாவோ அல்லது அமெரிக்காவோ கஜகஸ்தானோ தாய்லாந்தோ கிடையாது, நம்ம இந்தியாவில் இருக்க காஷ்மீரில் இருக்கேன். ஆமாம், thank you. அந்த ரயில்வே ட்ராக் நேற்று போட்ட வீடியோ பார்த்ததும் எல்லாரும் பாதி பேர் ரஷ்யான்னு நினச்சிட்டீங்க. கஜகஸ்தான் ரஷ்யான்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க இன்ஸ்டாகிராமில். ஆமாம், இது ரஷ்யா கிடையாது. ஃபோன் பண்ணி கூட நிறைய பேர் கேட்டீங்க வாட்ஸ்அப்பில், வாட்ஸ்அப் காலில். நம்ம இந்தியா, நம்ம முக்கியமான தெரிஞ்ச ஆளுங்களுக்கு நேற்று சொல். நெட்டு கட் ஆகிட்டே இருக்கு. தாய்லாந்தா போகலாம் மாப்பிள்ள. தாய்லாந்து மே மாதம் போவோம், மே ஜூனில் வாங்க போவோம். நீங்களும் வாங்க. இப்போ வந்து ஆப்பிள் ட்ரீ இருக்காது. இந்த மரங்கள் பாருங்க, எல்லாமே இலை ஃபுல்லாக உதிர்ந்துரும். ஆப்பிள் மரத்துலேயும் ஒரு இலை கூட இருக்காது. காஷ்மீரில் இப்போ ஒரு மரத்து ஒரு இலை கூட இருக்காது, எல்லாமே உதிர்ந்துரும். ஹாய், எல்லாமே உதிர்ந்துரும். அதனால் இப்போ ஆப்பிள் மரமோ ஆப்பிள் செடியோ எதுவுமே பார்க்க முடியாது. மே ஜூன் ஜூலை ஜூன் பிறகு வந்தால் ஆப்பிள் மரத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல பழங்களை பார்க்கலாம். ஹாய் சுப்பிரமணி, ஹாய் தம்பி, நல்லா இருக்கேன்டா. Happy new year. June July ஆகஸ்ட்டுக்கு மேலே ஆப்பிள் மரம் நல்லா. இப்போ வந்து ஆப்பிள் வாங்கலாம். நல்ல க்ரீன் ஆப்பிளே 80 ரூபாய்க்கு கிடைக்கி. நான் நேற்று விசாரித்தேன், வீடியோவில் எடுத்திருக்கேன். க்ரீன் ஆப்பிள் கொஞ்சம் சின்னது 80 ரூபாய்க்கு கிடைக்கி. கொஞ்சம் பெரிய காய் 100 ரூபாய்க்கு இருக்குது. நம்ம ஊரில் அது 250 ரூபா 300 ரூபா இருக்கும் அந்த க்ரீன் ஆப்பிள். ஆமாம். ஹாய் தம்பி, happy new year. Yes yes, enjoy பண்ணுறேன். நீங்களும் வாங்க, என்ஜாய் பண்ணலாம். Azhagu Sundari, happy new year. Azhagu Sundari Arumugasamy, happy new year மாமா. சுந்தரி ஹாப்பி நியூ இயர். எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா?
வேறு என்ன கொஸ்டின்? Any question? சூப்பராக சேஃபாக இருக்குது, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க மக்கள் எல்லாமே. நான் எல்லாமே இன்ச்சு பை இன்ச்சாக வீடியோ போட்டிருக்கேன். கண்டக்டர், டிரைவர், ஆட்டோக்காரங்க எல்லாமே 99%, 1% கூட நான் இது வரைக்கும் தப்பாக பார்க்கல. என்ன டவுட்னாலும் சரி, 10 அடிக்கு ஒரு மிலிட்ரி மேன் இருப்பாங்க. நான் அவங்ககிட்டே கேட்டு டவுட்டை கிளியர் பண்ணி போய்கிட்டு இருக்கலாம். ஃபுல் சேஃப். நம்ம ஊர் சென்னையோட காஷ்மீர் சூப்பர் சேஃபுங்க. நம்ம சென்னையோட 100% சொல்கிறேன், சூப்பர் சேஃபு. ஆமாம், லேடிஸ் கூட தனியாக வந்துட்டு போகலாம், அந்த அளவுக்கு சூப்பரான ஊர். ஆமாம், சேஃபான ஊர் தான். யார் எந்த டவுட்னாலும் பார்க்க பெரிய பெரிய துப்பாக்கி வச்சுருப்பாங்க மிலிட்ரி மேன், அவ்வளோ வரும். ரோடு ஃபுல்லாக நான் எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ எடுக்க யாரும் எடுக்கக்கூடாதுன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்திருக்கேன். யாருமே எடுக்காதீங்க, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஒரு இடத்துல கூட சொல்லலை. ஆமாம், ஃபுல்லாக வீடியோ. நம்ம செங்கோட்டையில் ட்ரெயின் ஏறையில், செங்கோட்டையிலேருந்து சென்னை ட்ரெயின் ஏறையில் அந்த ட்ரெயின் இன்ஜின் ரிவர்ஸ் பண்ணல, அந்த ஒரு ஆள் தான் இந்த லோக்கோ பைலட்டு கிடையாது, ரிவர்ஸ் எடுத்து விட்ட ஆள் தான் இது வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார் நம்ம ஊர் செங்கோட்டையில். மற்றபடி இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கேன். யாருமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. எங்கள் டூரிஸ்ட் நம்மளை வச்சு தான் எங்களுக்கு பொழப்பு. அதனால் தெய்வமாக பார்க்காங்க டூரிஸ்ட்டுகளை. கட்டாகிட்டே இருக்குது, கட்டாயி கட்டாயி வந்துக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. ஆப்பிளா? ஆப்பிள் வாங்கிட்டு வரேன், வரையில வாங்கிட்டு வரேன். செங்கோட்டை ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்லுத? செங்கோட்டை வேஷன்னு. ஏய் பிக்சர் ராஸ்கல், சூப்பர் ஊர்ரா. குளிர் அதிகமாகிட்டே இருக்கு, கையை வச்சுக்கிட்டு இருக்க முடியல. சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேங்க சுந்தரி. டைம் ஆயிடுச்சு, போதுமா முடிச்சுக்கலாமா? குளிர் தாங்க முடியல, தொப்பி இல்லாமல். என் கண்ணாடி போட கண்ணு தொப்பி கலத்துனேன். ஆமாம், -3 நைட்டுக்கு வந்து -3ல் இருக்குது, பகலில் 2-3 வரைக்கும் இருக்குது. ஆமாம், நம்ம நல்ல ஹாஸ்டல் நல்ல ரூம் போட்டிருந்தோம்னா சூப்பராக இருக்கும். நான் சமாளிச்சிட்டேன் என்னால் ஒரு தடவை வந்ததுனால. இதை விட அதிக குளிரில் நான் வந்தேன் போன வாட்டி 2022 வரையில், இதை விட அதிக குளிர். ஹாப்பி நியூ இயர், வாழ்த்துக்கள், thank you. ஆமாம், 2022 வரையில் இதை விட அதிக குளிர். 7 நாள் தொடர்ந்து ஸ்னோ பெஞ்சது. நான் இப்போ வந்து 4வது நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் கூட இன்னும் ஸ்னோ ஃபால்ஸ் பெய்ததை நான் பார்க்கவே இல்லை. கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்துருக்கேனே தவிர ஸ்னோ பெய்ததை நான் பார்க்கல. ஆமாம், பெய்ய வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளை கழிச்சு நம்ம ரிட்டர்ன் போகிறோம். ஸ்னோ பெஞ்சுன்னா ஃப்ளைட்லாம் கேன்சல் ஆயிரும், போக முடியாது, கஷ்டம். அதனால் ஸ்னோ பெய்ய வேண்டாம். நம்ம ஊருக்கு போல ஊருக்கு போயிட்டோம். ஆல்ரெடி நிறையா பார்த்துட்டேன், ஸ்னோ பெஞ்சது அனுபவிச்சிட்டேன். ஆமாம், சாப்பாடெலாம் பசிக்கவே செய்யாது இந்த ஊரில். குளிருக்கு தண்ணியும் தவிக்காது, பசிக்காது, எதுவுமே செய்யாது. நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸு சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியதான். லடாக் போ மாப்பிள்ள, நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் போகலாம் லடாக்கு. நான் லடாக் தான் ஃபஸ்ட்டு, காஷ்மீர் ஃபஸ்ட்டு லடாக் தான் போடலான்னு பார்த்தேன். ஃப்ளைட் இல்லாமல் ரிட்டர்ன் ஆகி கேன்சல் ஆகிடக்கூடாது சங்கடம் அப்படின்னு தான் லடாக் போகல. கொஞ்சம் பனி குறையட்டும், மே மாதம் அதாவது ஜூன் ஜூலையில் போகலாம் லடாக். சரியா? ம், கண்டிப்பாக போவோம். லடாக்கில் ரொம்ப -10 வரை போயிட்டுருக்கான். முகல் கார்டன் போயிட்டு வந்துட்டேன். முகல் கார்டன் வந்த அன்னைக்கே 14 போயிட்டு வந்தேன்னு நினைக்கிறேன். தனியாக வீடியோ எடுத்திருக்கேன் முகல் கார்டன். குல்மார்க் போனேன். நான் பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப பணம் செலவழிக்கல. குல்மார்க்கு உள்ள வரைக்கும் போயிட்டு அந்த கொண்டோலா ரைடு, அதாவது ரோப் காரில் கூட்டு போவாங்க, கொண்டோலா ரைடு எல்லாம் போயிட்டு வரோம்னா கிட்டத்தட்ட 10,000 ரூபா ஆகும் ஒரு நபருக்கு. நான் அந்த அளவுக்கு போகல, பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் அதுக்கே எனக்கு 6,000 ரூபா செலவாயிருச்சு. அது பகல்கம் இந்த மாதிரி இடத்துக்கு இங்கேருந்து 100 கிலோமீட்ரு. அது கார் தான், காரில் தான் போகணும், பஸ்ஸு எதுவுமே கிடையாது. என்னால் பஸ்ஸில் முடிஞ்ச அளவுக்கு கார் இந்த எடுக்கவே இல்லை. கார் எடுத்தால் நிறைய பட்ஜெட் அதிகமாகட்டும் எடுக்கலை. ஏன்னா ஆல்ரெடி நான் 2021 எல்லா பக்கமும் போயிட்டேன், யூடியூப் முன்னாடி போயிட்டேன். அதனால் இந்த வாட்டி நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீநகர் ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், லாங்காக வெளியே போகல. முகல் கார்டன் எல்லாம் போட்டாச்சு, சூப்பர். எல்லாம் இன்ச்சு பை இன்ச்சாக வீடியோ எடுத்திருக்கேன். ஊருக்கு வந்து அப்லோட் பண்ணணும். இப்போ லேப்டாப் கொண்டு வரல. ஆமாம், ஹாஸ்டலில் எல்லாமே வசதி, வைஃபை வசதி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி லேப்டாப் கொண்டு வரல. ஊருக்கு வந்து வீட்டில் வீடியோ ஃபுல்லாக அப்லோட் பண்ணுவேன். கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம ரிட்டன் நம்ம ஊருக்கு வரைக்கும் என்ன நடந்த இன்ச் பை இன்ச்சாக ஃபுல்லாக வீடியோ எடுத்துருங்க. ஒரு 10-15 எபிசோடு வரும் பாருங்கள். என்ன டவுட்டு உண்டோ நீங்கள் மனசில் இருக்க டவுட்டுக்கு அவ்வளோ அந்த வீடியோஸ்லாம் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். அப்படியே உங்களுக்கு டவுட்டு இருந்துச்சுன்னா என்னை தனியாக இன்ஸ்டாகிராம்லேயோ அல்லது கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன்.
ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணணும்னா நல்லா செலவு நிறையா ஆகும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு வர்றதுக்கு, அதாவது குல்மார்க்கு, சோக்மார்க்கு, பகல்கம்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா கட்டுப்படி ஆகும். நம்ம ஒத்தலை சிங்கிளாக ஒருவர் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா காருக்கு காஸ்ட்லி நிறைய ஆகும். அதனால் சிங்கிளாக வர போய் நான் அதெல்லாம் கவர் பண்ணலை. ஏன்னா ஒரு ஆளுக்கு அவ்வளோ பணம் சொல்லிச்சு போகலாம் வேண்டாம்ட்டு பண்ணலை. ஆமாம், நான் காஷ்மீர் மட்டும் இப்போ ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன், காஷ்மீர் மட்டும். ஆமாம், பார்த்தேன் மாப்பிள்ள, கன்னியாகுமரி பிரிட்ஜ் ஓப்பன் பண்ணிட்டாங்க, நியூஸில் பார்த்தேன். நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் தந்தி டிவிலேருந்து வந்துச்சு, பார்த்தேன். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சார், பார்த்தேன். நான் போகும்போது அங்கே 26 போனேன், ஜனவரி டிசம்பர் 26. ஆமாம், அப்போ ஓப்பன் பண்ணல அந்த ஃப்ரிட்ஜு. நான் டிசம்பர் 26 போயில ஓப்பன் பண்ணல, நாங்கள் வந்த பிறகு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கட்டாயிருச்சு, கட்டாயி கட்டாயி வருது. கை அதிகமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கை பயங்கர வலிங்க, ரத்தம்லாம் உள்ளே போகுது. இந்த நரம்பு இந்த பாருங்க கையில் எப்படி இருக்குன்னு அப்படி சுருங்கிரும். சரி, ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு, போதும்னு நினைக்கிறேன். எனக்கும் கை வலி அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 26 நிமிஷம் ஆச்சு. சரி, முடிச்சுக்கிட்டோமா லைவை? இது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஃபிக்ஸ்டாக வச்சுருக்காங்க கார் வாடகை. நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லே சொன்னால் புக் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் இருக்க ஹாஸ்டலில் குல்மார்க் வரைக்கும் போகிறதுக்கு 2500 ரூபா கேட்டாங்க. அதுக்கு மேலே கொண்டோலா ரைடுக்கு போகிறதுக்கு தனி அது வேறு கார், அந்த டயரில் செயின் போட்டிருப்பாங்க. அதுக்கு 3500 ரூபா கேட்டாங்க. நான் அவ்வளோல முடியாதுன்னு 2500 ரூபாய்க்கு சம்மதிச்சாங்க. நான் வரல அப்படின்ட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நான் போயிட்டேன், குண்டோலா ரைடெலாம் போயிட்டேன். அதனால் 5000 ரூபா அவங்க நம்ம எல்லாமே ரூமில் ஃபிக்ஸடாக போர்டு போட்டு எழுதி வச்சுருக்காங்க, இந்தந்த ஊருக்கு இவ்வளோ கார் ரெண்ட்டுன்னு. நம்ம ஃபேமிலியாக 4-5 பேர் வந்துன்னா கண்டிப்பாக கட்டும். 4 பேருக்கு 2500 ரூபா போனால் ஒரு ஆளுக்கு 500 ரூபா ரேஞ்சாக வரும். நம்ம சிங்கிளாக வந்தனால அவ்வளோ பட்ஜெட் இல்லாதனால நான் போகல. ஆமாம், ஆல்ரெடி நான் போனதுனால போகல, இல்லைன்னா கண்டிப்பாக போயிருப்பேன். எல்லாமே கவர் பண்ணிட்டேன். 2022 ஃபுல்லாக எல்லா பக்கமும் கவர் பண்ணிட்டேன், அதனால் போகல. கார் ரெண்டு 3000 3500 ரூபாக்குள்ளே வரும் எல்லா பக்கமும். டெம்பரேச்சர் இப்போ லைவாக காமிக்கிட்டால் இந்த ஃபோனில் தான் எடுக்க முடியும். டெம்பரேச்சர் நான் மத்தியானம் பார்க்கல 3 இருந்துச்சு, இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. எப்படி 2க்கு வந்திருக்கும், 2 1 வந்திருக்கும். ஆமாம், Sampathi, thank you sir. Okay, thank you. Pahalgam போகல. பஹல்கம் மினி சுவிட்சர்லாந்து தான் தெரியும். நான் 2022ல் போயிருந்தேன். சுவிட்சர்லாந்தை விட சூப்பராக இருக்கும் பஹல்கம். 2020 அந்த குதிரை சவாரிலாம் போயிட்டு, ஆமாம், வந்தேன் நான். இப்போ வந்து பட்ஜெட்டில் இந்த ட்ரிப் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் லோ பட்ஜெட்டில், அதனால் நான் போகல. பஸ்ஸு கிடைக்குமான்னு சொல்லி நான் பஸ் ஸ்டாண்டில் போய் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பஸ்ஸு இல்லைன்ட்டாங்க. ஆமாம், அதனால் நான் அது ஸ்கிப் பண்ணியாச்சு. ஸ்ரீநகரை சுற்றி என்னென்ன உண்டோ பார்த்து கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், சுவிட்சர்லாந்தை விட இந்த பஹல்கம் சூப்பராக இருக்கும். மினி இப்போ சொல்கிறதே அங்கே மினி சுவிட்சர்லாந்து தான் சொல்லுவாங்க. அதை விட சூப்பராக இருக்கும். நான் போன வாட்டி போயிருக்கல, செம்மையாக இருந்துச்சு. ஆமாம், சரி, முடிச்சுக்கிடுவோமா? அரை மணி நேரம் ஆச்சு. குளிர் அதிகமாகிட்டே இருக்குது, நிற்க முடியல. தலையில் குள்ளா இல்லை, கையில் க்ளோஸ் இல்லாமல் போட முடியல, வலி அதிகமாகிட்டு இருக்கு சார். வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, live கட்டாய கட்டாயம் வந்துக்கிட்டுன்னு நினைக்கிறேன். சரி, இதோட முடிச்சுக்கிடுவோம். அனைவருக்கும் மறுபடியும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மெசேஜ் பண்ண லைவாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. வேறு எந்த டவுட்னாலும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் நம்ம ஃபாலோ பண்ணி கேளுங்க, சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உடனே உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன் நான். முடிச்சுக்கிட்டோம் இதோட. மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம், பாய்.